சிறுநீரகம், கல்லீரல், கிட்னி, லிவர் இந்த பாதிப்பு அடைஞ்சவங்கெல்லாம் முன்கூட்டியே நம்மள்ட்ட வந்துட்டாங்க அப்படின்னா அது முறையான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சரி பண்ணிடலாம். அப்போது சிறுநீரகம் கிட்னி பாதிப்பு பிகினிங் தெரிஞ்சு அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து அது தேவையான சில உணவுப் பொருட்கள் கட்டுப்பாடுகள், சில சிகிச்சை முறை கொடுத்து நிச்சயமாக அவங்க ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்துடலாம். எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க. ஆனால் ஏற்கனவே கிட்னி வந்து அதோடைய செயலை முறையாக செய்ய முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கப்போ மேலும் மேலும் அது லோடு அதிகமாக கொடுத்து சொல்லப்போனால் அதுக்கு சாதாரண சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் அதால் சுத்தம் முடிய முடியல. சுத்தம் பண்ணி இயற்கையாக செயல்பட முடியாத காலத்தில் இன்னும் அதிகமாக ரசாயன பொருட்களையும் மற்ற தேவையில்லாத சில மருந்துகளையும் அதிகமாக கொடுத்தா என்ன பண்ணால் அது ஒர்க்லோடு அதிகமாகி இன்னும் வீணாக தான் போகும். கடைசியில் கொண்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்து டயாலிசிஸில் கொண்டு போய் முடிஞ்சிடும். ஆரம்பத்தில் தெரிஞ்சுட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து கொண்டு வந்தாக்கா நிச்சயமாக கிரியாட்டின் லெவலை குறைச்சி குறைச்சி கொண்டு வந்து நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம். அது மாதிரி லிவரோட பிரச்சனை இருந்தால் லிவரை சரி பண்ணி அப்படியே கொண்டு வந்துடலாம். இப்போ கிட்னி லிவருங்கிறப்போ அது தொடர்புள்ள உறுப்புகள் என்னென்ன உறுப்புகள் அதனால் டிஸ்டர்ப் பண்ணுது, என்னென்ன உறுப்புகள் அது பாதிப்படையுது அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த உறுப்புகள்லாம் சரி பண்ணும்போது அந்த கிட்னிக்கு தேவையான சிறுநீர் பைக்கு சிறுநீரகத்துக்கும் அந்த கல்லீரலுக்கும் தேவையான எனர்ஜி கொடுக்கும்போது நிச்சயமாக ரெக்கவர் ஆகி நார்மலுக்கு வந்துடுவாங்க. எத்தனையோ பேர் நல்லாகி போயிருக்காங்க. வயிறு உப்பி பெருசாக போய் கஷ்டப்பட்டு மூச்சு விட கஷ்டப்பட்டு வந்தவங்களாம் நல்லாகி நல்லா நடந்துலாம் போயிருக்காங்க. இந்த மாதிரி அதனால் ஆரம்ப ஸ்டேஜில் தெரிஞ்சவங்க உடனே நம்ம அணுகுனாக்கா நிச்சயமாக நல்லாக்கி விட்டுருலாம்.